இப்போ மகேந்திரன் வந்து மேகா வீட்டுக்கு வராரு. உன்னை வீடு காலி பண்ண சொல்லி நாலு நாள் ஆச்சு, இன்னும் என்ன பண்ற அப்படின்னு உடனே மரகத பாட்டி சொல்றாங்க, ப்ளீஸ் தயவுசெய்து மன்னிச்சிருங்க, நான் அவளுக்காக மன்னிப்பு கேட்கறேன், வீடை மட்டும் காலி பண்ண சொல்லாதீங்க, நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அப்படியா இருந்தால் மேகா வந்து செல்லம்மா சித்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னு மகேந்திரன் சொல்ல, யார் காலில் வந்து யார் மன்னிப்பு கேட்கறது, அதெல்லாம் கேட்க முடியாது, உடனே நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் மேகா வந்து வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து வெளியில செல்லம்மா சித்து அப்படின்னு எல்லாருமே நிற்கிறாங்க. அப்போ வந்து மேகா சொல்கிறாங்க, நீ சொன்ன மாதிரியே வீட்டை விட்டு என்னை காலி பண்ண சொல்லிட்டல, வச்சுட்டல, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டல, நான் பழைய நிலைமைக்கு கண்டிப்பாக வருவேன், அப்போ உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. சவால் விட்டு எல்லாருமே வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மலர் பாப்பா வந்து சொல்கிறாங்க, அம்மா வேணான்னு சொல்லுங்கம்மா, ரியா பாப்பா போ வேணான்னு சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு கத்துறாங்க. இப்போ ரியாவும் அம்மா நம்ம இங்கேயே இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ரியா ஒரு பக்கம் அழுக, இருந்தாலும் ரியாவை தரத்தர இழுத்துக்கிட்டு மேகா போகிறாங்க. மலர் பாப்பா மனசு கேட்காம பின்னாடியே ரியா ரியான்னு கத்திட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுமே கத்துறாங்க, ரெண்டு குட்டீஸுமே கத்திட்டு இருக்காங்க. அடுத்தது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.